திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் உதவும் கரங்கள் மற்றும் ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளை அமைப்பின் சார்பில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டு குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களுடன் மரக்கன்றுகள் வழங்கி சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் நெல்லிக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் உதவும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளையும் சேர்ந்து நடத்திய குழந்தைகள் தின விழா உதவும் கரங்கள் அமைப்பின் இயக்குநர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் ஆன்றோர் மன்ற உறுப்பினர் பாலாஜி முன்னிலை வகிக்க ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளை இயக்குநர் சொர்ணலதா வரவேற்புரை வழங்க பறை இசையுடன் நிகழ்ச்சி துவங்கியதை அடுத்து சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அரசின் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஜெயக்குமார் மற்றும் வாழ்த்து காட்டுவோம் திட்டம் மாவட்ட செயல் அலுவலர் ஆரோன் ஜோஷ்வா ரூஸ்வெல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழக அரசு இருளர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. அவர்கள் வழியில் அனைவருக்கும் தரமான கல்வி, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கும் விதமாக உதவும் கரங்கள் மற்றும் ஆதிவாச சமூக சேவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது என்றும், இருளர் மற்றும் பழங்குடியின மக்களின் குழந்தைகளின் பாதுகாப்பை வலியுறுத்தி இந்த அமைப்பு சேவை செய்து வருவதாக தெரிவித்தனர். பழங்குடியின மாணவியரின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வேலுநாச்சியார் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவர்களது வரலாற்றை மாணவ மாணவியர் ஒப்பித்தனர். ஒப்பித்த மாணவ மாணவியருக்கு பரிசு பொருட்களுடன் மரக்கன்றுகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி, மக்கள் உரிமை கழக நிறுவனர் வழக்கறிஞர் தென் பாண்டியன், ஏகலைலா உண்டு உறைவிடப்பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேஸ்வரன், தமிழ்நாடு அரசின் பழங்குடியின ஆன்றோர் மன்ற உறுப்பினர் குணசேகரன் உள்ளிட்ட ஆதிவாசி பழங்குடி நலக்குழு நிர்வாகிகள், சமூக அலுவலர்கள் மோகனா, தினேஷ்குமார், சதீஷ்குமார், தமிழ்ச்செல்வி, அம்புரோஸ், மாரி, சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் ஆன்றோர் மன்ற உறுப்பினர் பாலாஜி மற்றும் ஆதிவாசி சமூக சேவை இயக்குநர் சொர்ணலதா, உதவும் கரங்கள் அமைப்பின் இயக்குநர் சுப்பிரமணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் இருந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் குழந்தைகளுடன் கலந்து கொண்டார்கள்.